மிதுன ராசி நேயர்களே, புதனின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 8, 9க்கு அதிபதியான சனி பகவான் திருக்கணித சித்தாந்தப்படி வருகின்ற 29/3/2025 முதல் 23/2/2028 முடிய உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானம் என வர்ணிக்கப்படக்கூடிய 10ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். வாக்கிய சித்தாந்தப்படி 6/3/2026 முதல் 24/4/2028 முடிய 10இல் சஞ்சரிக்க உள்ளார். சனி 10இல் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் உங்களுக்கு வேலை பளு சற்று அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் போட்ட முதலை எளிதில் எடுக்கக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு இருந்தாலும் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பானது சொல்லிக்கொள்ளும்படி இருக்காது. நீங்கள் அக்கறையோடு உழைத்தால் மட்டுமே போட்ட முதலை எடுக்க முடியும். பொதுவாக ஒரு சில விஷயங்களில் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பை பற்றி பெருசாக எதிர்பார்க்காமல் நீங்கள் நேரடியாக இருந்து செயல்பட்டால்தான் போட்ட முதலை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். தொழில் ரீதியாக சற்று எதிர்நீச்சல் போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். மறைமுக எதிர்ப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருப்பதால் ஒவ்வொரு காரியத்திலும் சிந்தித்து செயல்பட வேண்டும். ஒரு சிலருக்கு பார்த்தோமானால் சிறு சிறு சட்ட சிக்கல்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம் என்பதால் தொழில் தொடர்பான கணக்கு வழக்குகளை சரியான முறையில் பராமரிப்பது மிக மிக நல்லது. விளையாட்டுத்தனமாக இருந்தால் தேவையற்ற சிக்கலில் சிக்கிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அதனால் தொழில் தொடர்பான கணக்கு வழக்குகளை சரியான முறையில் பராமரிப்பது மிக மிக நல்லது. அடுத்து குறிப்பாக கூட்டாளிகளை சற்று அனுசரித்து செல்ல வேண்டும். சில விஷயங்களில் கூட்டாளிகளை அனுசரித்து செல்வதன் மூலமாக அவர்களுடைய உதவியால் சில நெருக்கடிகளை சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். அசையும் அசையா சொத்து வகையில் சுப செலவுகள் ஏற்படும். வீட்டில் பெரியவர்கள் மூலமாக, குறிப்பாக தாய் வழியில் தேவையில்லாத மருத்துவ செலவுகள் உண்டாகும். கணவன் மனைவியிடையே ஒன்றுமே இல்லாத விஷயத்திற்கு கூட தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது மிக மிக நல்லது. வேலைக்கு செல்பவர்களுக்கு வேலை பளு சற்று கூடுதலாக இருக்கும். மற்றவர்களுடைய வேலையும் நீங்கள் சேர்த்து செய்ய வேண்டிய ஒரு நெருக்கடியான நிலை இருக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. முடிந்தவரை உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணியில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஒரு சிலருக்கு வேலை பளு காரணமாக ஓய்வு நேரம் குறையக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. பணியில் கவனத்தோடு இருக்க வேண்டும். நீங்கள் சிறப்பாக செயல்பட்டாலும் சக ஊழியர்கள் தேவையற்ற இடையூறுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரம் என்பதால் அவர்களை சற்று அனுசரித்து செல்வது மிக மிக நல்லது.
எதிலும் கண்ணும் கருத்துமாக இருந்தால் வீண் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அடுத்து குறிப்பாக அதிகாரிகளிடம் வீண் வாக்குவாதங்கள் செய்யாமல் உங்கள் பணியில் மட்டும் நீங்கள் சற்று கவனத்தோடு கண்ணும் கருத்துமாக இருப்பது மிக மிக நல்லது. பொதுவாக 10இல் சனி சஞ்சரித்தால் பணி தொடர்பாக சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். இருக்கக்கூடிய வாய்ப்புகளை இழந்து விடாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை தக்க முறையில் பயன்படுத்தி கொண்டு, கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை தக்க முறையில் பயன்படுத்தி கொண்டால் ஒரு வளமான பலன்களை அடைய முடியும். ஒரு சில நேரங்களில் கோபப்படாமல் நிதானத்தோடு இருப்பது மிக மிக நல்லது. சனி 10இல் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் 18/5/2025 முதல் 5/12/2026 முடிய கேது பகவான் மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்வது ஒரு நல்ல அமைப்பாகும். இதன் காரணமாக சனி 10இல் சஞ்சரித்தாலும் மூன்றில் கேது சஞ்சரிப்பதால் ஒரு சில உதவிகள் கிடைக்கும். அதுபோல வருகின்ற நாட்களில் திருமண சுபகாரியங்கள் குடும்பத்தில் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. என்னவென்றால் குரு ஜென்மத்தில் சஞ்சரிப்பார். ஜென்மத்தில் சஞ்சரித்தால் ஏழாம் வீட்டை பார்ப்பார். அதே மாதிரி 2ல் சஞ்சரித்தாலும் ஒரு குருபலன் காலம் என்பதால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. மூன்றில் சஞ்சரிக்கின்ற பொழுது ஏழாம் வீட்டை பார்ப்பார் என்பதால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு எப்போ என்று பார்க்கின்ற பொழுது 2/6/2026 முதல் 26/6/2027 முடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு தனஸ்தானமான ரெண்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய உள்ள காலத்தில் உங்களின் பொருளாதார நிலையானது மிக மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பானது உண்டாகும். அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு பொருளாதார முயற்சிகள், புதிய முயற்சிகள் நீங்கள் ஈடுபட்டால் அதில் ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. வருகின்ற நாட்களில் ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடைவதற்கு குறிப்பாக நீங்கள் ஆஞ்சநேய வழிபாடு, விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது, சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு ஒரு அர்ச்சனை செய்வது, எள் தீபம் ஏற்றுவது, துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் ஒரு அர்ச்சனை ராகு காலத்தில் அர்ச்சனை செய்கிறதுலாம் கூட ஒரு நற்பலனை உங்களுக்கு தரும்.